நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை, குறிப்பாக என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு இளைஞர்கள் கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்கீங்க. நீங்கள் நிற்க வேண்டிய இடம் இதுதான், நீங்கள் கேட்க வேண்டிய கூட்டம் இதுதான், நீங்கள் எப்போதும் இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்ற புரிதலோடு இந்த நிகழ்ச்சியை கவனியுங்கள். மேடையை பார்க்கிறீர்கள். மேடைக்கு வந்தவுடனேயே ஒரு தலைவர் எப்படி இருப்பார், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக நேற்றைக்கு காலை வந்திருக்கக்கூடிய எங்கள் தோழர்களுக்கு மட்டுமல்ல பொதுவானவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன். நேற்றைக்கு காலை திராவிடர் கழகத்தினுடைய காப்பாளர் ஒருவர் சென்னையில் மரியாதைக்குரிய ஐயா ரத்னசாமி அவர்கள் மறைந்து விட்டார். மறைந்த செய்தி கேட்டவுடனேயே ஆசிரியர் அவர்கள் அவர் இல்லத்திற்கு சென்று மரியாதை செலுத்திவிட்டு நேற்றைக்கு மாலை சனாதனவாதி சனாதனியாக இருந்த ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பை வீசினார். அதை கண்டித்து இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து தான் முதல் குரல் வெளிவந்தது. நேற்றைக்கு பெரியார் திடலில் அந்த கண்டன கூட்டத்தில் ஆசிரியர் சிறப்புரையாற்றினார். முடித்துவிட்டு இரவே திருச்சிக்கு சென்றார். இன்றைக்கு காலை அரியலூரில் அரியலூர் மாவட்ட கழகம் சார்பில் பெரியார் நிதி பெரியார் உலகத்திற்கு நிதி அளிப்பு. அங்கிருந்து அப்படியே விருதாச்சலம் வந்திருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இரவே சென்னை புறப்படுகிறார். இது அனைத்தும் இரண்டு நாட்களில் ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணிக்க முடிகிறது என்று சொன்னால் தொண்ணூத்தி இரண்டு வயதில் இந்த தலைவருக்கு மட்டும்தான் முடியும். எதற்காக பயணம்? இங்க இருக்கக்கூடியவர்கள், நான் இங்க இருக்கக்கூடியவர்கள்னு சொல்றது இளைஞர்களை சொல்லுகிறேன். நமக்கெல்லாம் ஒரு டிகிரி படிக்கணும்னாலே எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம்னு தெரியும். படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். ஆனால் நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறை படிப்பு வராம கஷ்டப்படல, படிக்க செல்வதற்கே கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, கல்லூரிகள் இருக்கிறது, படித்தும் யார் பின்னால் நிற்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு அந்த காலகட்டத்திலேயே பொருளாதாரம் படித்து, சட்டம் படித்து, வழக்கறிஞராக இருந்து படித்த காலகட்டத்தில் தங்கப்பதக்கத்தை பெற்றவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள். இந்த செய்தி எதுக்கு சொல்றேன்னா, நல்ல படிப்பு, வழக்கறிஞர் தொழிலில் இங்கே ஐயா அக்கா சங்கவி அவர்கள் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சாமிதுரை அவர்களை நினைவுபடுத்தினார். அவர் எழுதுகிற போதும் சொல்லுகிற போதும் ஆசிரியர் அவர்கள் எப்படிப்பட்ட வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபட்டார் என்பதை சொல்லுவார். அப்படி வழக்கறிஞராக இருந்தவர் நீதிபதியாக உயரக்கூடிய அளவிற்கு அறிவும் ஆற்றலும் சட்ட நுணுக்கமும் இருந்தும் கூட எனக்கு பதவி வேண்டாம், பொருள் வேண்டாம், சுயநலம் வேண்டாம் என்று மூன்று முறை இருதய அறுவை சிகிச்சைக்கு பிறகும் இரண்டு மாதங்களுக்கு முன்னால் காதில் அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் ஆலோசித்து ஆலோசனை வழங்கி தயவு செய்து பயணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று பார்ப்பவர்கள் எல்லாம் சொன்ன பிறகும் அப்படியெல்லாம் என்னால ஓய்வெடுக்க முடியாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரை அரியணையில் ஏற்றுவேன் என்று பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன? பெரியார் உலகத்திற்கு எது எதற்காக நிதி? இங்கு இருக்கக்கூடியவர்கள் எங்களை போன்றவர்கள் மட்டுமல்ல, கருப்பு சட்டைக்காரவங்களுக்கு மட்டும் பெரியார் உலகம் அல்ல. யாருக்கெல்லாம் இந்த பெரியார் உலகம் அமைய இருக்கிறது தெரியுமா? இங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மானமுள்ள தமிழர்களுக்காக சிறுகனூரில் பெரியார் உலகம் அமைய இருக்கிறது. இங்க நிற்கக்கூடிய பெற்றோர்கள் நாளைக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு நூறு வருஷம் கழிச்சு உங்க குழந்தைங்களை நீங்க சிறுகனூர் வழியா கூட்டிட்டு போறப்ப தந்தை பெரியாருடைய சிலையோடு மிக பிரம்மாண்டமாக பெரியார் உலகம் அங்கே கட்டி எழுப்பப்பட்டிருக்கும். அதை பார்த்து உங்க குழந்தை கேட்கும், யார் இவருன்னு. அப்போது நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி தோளை உயர்த்தி மான உணர்ச்சியுடன் சொல்லலாம், இன்னைக்கு நானும் நீயும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் போன்ற சனாதன கூட்டத்திடம் அடிமையாக இல்லாமல் மான வாழ்வு வாழ்கிறோம், தமிழ்நாட்டில் வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்ட தலைவர் தான் பெரியார் சிலையாக உயர்ந்து நிற்கிறார். இதை ஏற்படுத்துவதற்கு தான் ஆசிரியர் அவர்கள் மிகப்பெரிய பணியை மேற்கொண்டிருக்கிறார். இது சாதாரண பணி கிடையாது. எவ்வளவு பெரிய பணி என்று சொன்னால், நாங்கள் அரசியல் கட்சிக்காரர்கள் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் இங்கே வந்து ஆசிரியரிடத்திலே நிதி அளிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புன்னு சொன்னா, பெரியார் முதலமைச்சர் கிடையாது, பெரியார் அரசியல் கட்சியின் தலைவர் கிடையாது, பெரியார் மிகப்பெரிய அளவிலே ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்தவர் கிடையாது, பெரியார் பிரதமர் கிடையாது, பெரியார் குடியரசுத் தலைவரா இல்ல, ஏன் பெரியார் வார்டு மெம்பராக கூட இல்ல. எந்த பதவிக்கும் செல்லாத பெரியாருக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயாவுக்கு செய்யாமல் நாங்கள் யாருக்கு செய்ய முடியும் என்று தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு மாத சம்பளத்தை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெரியார் உலகத்திற்கு அளிக்கிறோம் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூறியிருக்கிறார். இது நமக்கான பெருமை. பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா என்று கேட்டார்கள். தந்தை பெரியாருக்கு பிறகு இயக்கம் இருக்கக்கூடாது என்று ஆரிய பார்ப்பனர்கள் நினைத்தார்கள். பெரியாருக்கு பிறகு கருஞ்சட்டை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க.
இவர் இருந்ததுனால தானே பொம்பளை பிள்ளை எல்லாம் படிச்ச, இந்த மனுஷனால தானே வேலைக்கு போனீங்க, இந்த மனிதனால தானே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் உயர்ந்த பதவிக்கு வந்தீர்கள். அவர் மறைந்து விட்டார், இனிமேல் எங்கள் கொட்டம் ஆரம்பம் என்று நினைத்த போது பெரியாராவது பரவாயில்ல, சட்டம் படித்து அரசமைப்பு சட்டத்திற்கு உள்ளேயும் சென்று மிகப்பெரிய நெருக்கடியை ஆரிய பார்ப்பனியத்திற்கு கொடுத்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை சட்டமாக பெற்று தந்த தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள். எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, நாங்கள் எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இங்கு இருக்கக்கூடிய விருத்தாசலம் பகுதி வாழ் பொதுமக்களே, ஏதோ ஒரு கடை வச்சிருக்கீங்க, பரோட்டா கடை, மளிகை கடை, வரக்கூடிய வழிகளில் எல்லாம் அத்தனை கடைகள், கோவிலை சுற்றி அத்தனை கடைகள் இருக்கிறது. நீங்க எல்லாருமே எதுக்கு உழைப்பீங்கன்னு கேட்டா எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணும். அதை தாண்டி பெரிய ஆசை இருக்காதுல்ல. அப்ப எப்படியாவது எங்க பிள்ளைய படிக்க வச்சிடணும்ன்றப்ப உங்க பிள்ளை படிச்சு கல்லூரிக்குள்ள போய் நல்ல மதிப்பெண் எடுத்து வெளியே வந்து ஒரு உத்தியோகத்துக்கு போனா நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டிய முதல் தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரை. உங்க பிள்ளை டிகிரி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி காலேஜ்ல போய் கல்லூரியில போய் அப்ளிகேஷனை வாங்கிட்டு அந்த இடத்துல பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்ற இடத்தில் அதை நிரப்புகின்ற நேரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டிய தலைவர், நீங்க சாமி நம்பிக்கை இருக்கவங்களா இருக்கலாம், மத நம்பிக்கை இருக்கிறவங்களா இருக்கலாம், திராவிடர் கழகம்னே பிடிக்காதவங்களா இருக்கலாம், பெரியார்னாலே எரிச்சல் வரவங்களா இருக்கலாம். ஆனால் நீங்கள் வரலாற்றில் ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த சமூகமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எதுக்கு நன்றி? ஏங்க நான் சம்பாதிக்கிறேன், நான் என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன், இதுக்கு எதுக்குங்க உங்க ஐயாவுக்கு நன்றி சொல்லணும்னா, எப்படியாவது நம்முடைய கல்வியை பாழ்படுத்தி விட வேண்டும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வீட்டு பிள்ளெல்லாம் படிக்க வரக்கூடாதுன்னு மிக தந்திரமாக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இடைந்து இடைஞ்சல் வந்தப்ப அதற்கு மிகப்பெரிய அளவிலே ஆபத்து வந்த போது இந்த தலைவர் தான் ஆணையாக இருந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு சட்ட வடிவம் பெற்று தந்தது மட்டுமல்ல, எங்களை இந்தியாவில் ஒன்றிய அரசு பிஜேபியா இருக்கலாம், பிரதமர் மோடியா இருக்கலாம், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டில் சமூக நீதியில் கை வைத்து பார்க்க முடியாது என்ற சட்ட பாதுகாப்பை பெற்று தந்தது திராவிடர் கழகம், எங்கள் தலைவர் ஆசிரியர். அந்த நன்றி உணர்ச்சியோடு சொல்லுகிறோம், பெரியார் உலகத்திற்கு ஒவ்வொருத்தருடைய ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த பெரியார் உலகத்தில் இருக்கணும்.
கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள் கோவிலுக்கு செல்லுகிற போது காணிக்கை இடுவீர்கள். அந்த காணிக்கையை போடுறப்ப கடவுள் நமக்கு ஏதாவது செய்யுமா அப்படின்ற லாப நட்ட கணக்கு கண்டிப்பா இருக்கும். முதல் நாள் போய் காணிக்கை போட்டுட்டு வந்த பிறகு ரொம்ப யதார்த்தமா பேசுவோமே, சாமி கிட்ட ஏதாவது வேண்டிட்டு காணிக்கை போட்டுட்டு வந்துருவோம். நீங்க அடுத்த நாள் போய் அந்த நிறைவேறலன்னு சொன்னா உனக்கு எதுக்கு நான் போடணும் அப்படின்ற கோபம் வரும். சாமி நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு லாப நட்ட கணக்கு இருக்கு. பிள்ளைய படிக்க வைக்கிறப்ப எப்படியாவது ஒரு வாய் கஞ்சியாவது ஊத்திராதானே சின்ன லாப நட்ட கணக்காவது இருக்கு. ஆனா எந்த லாப நட்ட கணக்கும் இல்லாமல் தொண்ணூத்தைந்து வயது வரை மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு, இன்னைக்கு ஏதாவது சின்ன காய்ச்சல் சளி தலைவலினாலே மேடை ஏறுவதற்கு கூச்சமா இருக்கும், ஐயோ எல்லாரும் வந்து துக்கம் விசாரிப்பாங்களேன்னு. ஆனால் ஒரு மனிதர் மூத்திர பையோடு ரெண்டு பேர் தோள் மேல கைய போட்டுக்கிட்டு உடல் முழுவதும் நோயோடு அம்மா அம்மான்னு கதறிக்கிட்டு கத்திக்கிட்டு எல்லா வழிகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு ரூபாய் லாப நட்ட கணக்கு கூட பார்க்காமல் தனது சொத்தையும் சேர்த்து இந்த தமிழ்நாட்டு தமிழர்களுக்காக தமிழ் மக்களுக்காக விட்டு சென்ற ஒரே தலைவர் உலக வரலாற்றில் தந்தை பெரியார் என்ற தலைவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த மனிதர் நினைத்திருந்தால் எங்கேயோ போயிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொள்ளாயிரம் ரூபாய் வருமான வரி கட்டின குடும்பம் பெரியாருடைய குடும்பம். படித்த போது எங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. பணம் இருப்பவர்கள் இந்த பொது வாழ்க்கைக்கு அவ்வளவு எளிதாக அன்றைக்கு வந்திருக்க முடியுமா? பணம் இருப்பவர்களால் அவ்வளவு எளிமையாக இருந்திருக்க முடியுமா? பணம் இருப்பவர்களால் வாழ்நாள் முழுவதும் லுங்கிய கைலிய மட்டும் கட்டிக்கிட்டு பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருக்க முடியுமா? அவ்வளவு பணம் இருக்கக்கூடிய ஒருவர் எதை பற்றியும் கவலைப்படாமல், தனக்கென்று சொந்த வாழ்வை பற்றி கவலைப்படாமல், தமிழ் சமூகத்தில் நன்றி எதிர்பார்க்காமல் போராடி இருக்கிறார். அவரின் போராட்டம் தான் இன்றைக்கு வெற்றியாக அமைந்திருக்கிறது. அந்த வெற்றி எது? முதல் வெற்றி கடந்த அக்டோபர் நான்காம் தேதி செங்கல்பட்டு மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு நடைபெற்றது. அந்த காலையில வந்த உடனேயே கருஞ்சட்டை தோழர்களை தாண்டி இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுகிறேன், ஆசிரியர் வந்தார். வந்த உடனே கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்னன்னு கேட்டா, அறுபது அடி ஏறக்குறைய அறுபத்தைந்து அடி உயர கொடி கம்பம், கொடி பெருசா இருக்கு, காற்றில் அதை இழுத்து பிடிச்சு ஐயா வர வரைக்கும் கட்டி வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்களும் இன்னும் மற்ற தோழர்களும் அஞ்சாறு பேர் சேர்ந்து அதை பிடிச்சி இழுத்து பிடிச்சு கட்டிட்டு இருந்தாங்க. ஆசிரியர் வந்தார். வயதாகிறது என்று சொன்னால் ஆசிரியருக்கு கோபம் வரும். ஆனால் உண்மையாகவே எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஐயா எப்படி அந்த கொடியை பிடிச்சு கட்ட போறாங்க, இயல்பாகவே வயதின் காரணமாக ஒரு நடுக்கம் இருக்கும்லன்னு நினைச்சப்ப எங்களுக்கு மட்டும் அதிர்ச்சி இல்ல, அவ்வளவு நேரம் ஆறு பேர் ஏழு பேர் படையாக நின்று அந்த கொடியை கட்டி கொண்டிருந்தார்கள். வந்தார், எதை பற்றியும் கவலைப்படவில்லை, திரும்பி பார்க்கவில்லை. ஒரே மனிதராக சரு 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 சருன்னு அறுபத்தைந்து அடிக்கு கருப்பு சிவப்பு கொடியை கட்டி முடித்தார். அது சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? எது எதுக்காகவோ கட்சி மாறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். யாரு கட்சி தலைவர்ன்றதையே மறந்துகிட்டு அமித்ஷா தான் நமக்கு தலைவர் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நம்ம எப்படியெல்லாம் நம்முடைய தலைவர் அந்த அம்மையார் இருந்தாங்கன்னு மறந்துகிட்டு தெருவுல நின்று கூட்டணிக்கு வாங்கன்னு கெஞ்சக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலக வரலாற்றில் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளில் எண்பத்தி இரண்டு ஆண்டு காலம் ஒரே தலைவர், ஒரே தலைமை, ஒரே கொடி என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் மட்டும்தான். அந்த கொடியை பத்து வயதில் தூக்கி பிடித்தவர். பத்து வயதில் தூக்கி பிடித்த கருப்பு சிவப்பு கொடியை தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் அவர் தூக்கி பிடிப்பதால் தான் மதிவதனி போன்றவர்கள் மேடை ஏற முடிகிறது, பேச முடிகிறது, நாங்கள் எல்லாம் மான வாழ்வு வாழ முடிகிறது. அந்த நன்றி உணர்ச்சி யாருக்கு இருக்க வேண்டும்? தமிழர்களுக்கு இருக்க வேண்டும். என்ன சாதித்தது இந்த இயக்கம்? முதல் வெற்றி அன்றைக்கு தூக்கி பிடித்த கொடி இன்றும் இருக்கிறது. இரண்டாவது வெற்றி, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், தமிழ்நாடு இல்லைங்க, உலக ஏடு பதிவு செய்து இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் மாலையில் நடைபெற்ற மாநாட்டு திடலுக்கு வருகிறார். மேடையில் அவர் சொன்ன செய்தியை சொல்லுகிறேன். நீங்க சிவப்பு சட்டை போட்டிருக்கலாம், கலர் சட்டை போட்டிருக்கலாம், வெள்ளை சட்டை போட்டிருக்கலாம், எந்த சட்டை போட்டு வேணாலும் நிக்கலாம். அந்த கருஞ்சட்டைக்கு என்ன எங்களுக்கு இருக்கக்கூடிய இருமாப்புன்னு கூட வச்சுக்கலாம். முதலமைச்சர் சொன்னார், திராவிடர் கழகத்தின் உழைப்பு என்பது நன்றி எதிர்பாராத தொண்டு. இந்த உழைப்பு விலை மதிப்பில்லாதது, பலன் எதிர்பார்க்காதது. பொதுவாகவே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய குணம் என்பது, நான் உனக்கு பத்து ரூபா செய்யறேன்னா நீ எனக்கு இருபது ரூபா செய்வியா, இருபத்தஞ்சு ரூபா செஞ்சா ஐம்பது ரூபா செய்வியா? இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் கவர் கொடுப்பாங்க, எதுக்கு பத்திரமா வச்சுக்குவாங்கன்னா அடுத்த முறை போறப்ப ஒரு ரூபாயாவது எக்ஸ்ட்ரா செய்யணும்னு. இப்ப மனிதர்கள் இயல்பு என்பதே பலன் எதிர்பார்ப்பது. ஆனால் அந்த இயல்பை தாண்டி பெரியார் என்ற தலைவர், ஆசிரியர் என்ற தலைவர் இந்த கருஞ்சட்டை தோழர்களை, விருதாச்சலம் கழக மாவட்ட திராவிடர் கழக தோழர்களை எப்படி உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், பலன் எதிர்பாராத தொண்டு.
அதற்கு அர்த்தத்தை ஆசிரியர் அந்த மேடையிலேயே சொன்னார். மற்றவர்களுக்கு கூட்டணி கணக்காவது இருக்கும், எங்களுக்கு அந்த கணக்கும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இடம்தான். தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றியடைய செய்வோம். அதற்கு பெயர்தான் நன்றி எதிர்பாராத தொண்டு, பலன் எதிர்பார்க்காத தொண்டு. அந்த தொண்டை செய்யக்கூடிய திராவிடர் கழக கருஞ்சட்டை தோழர்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ன செய்தார் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய அனைத்து கருஞ்சட்டை தோழர்களுக்கும் என்னுடைய சல்யூட், வணக்கம் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தோழர்களுக்கு வணக்கம் செலுத்தினார். அந்த வணக்கம், அந்த சல்யூட் யாருக்கானது தெரியுமா? இன்றைக்கு படித்து இந்தியாவிலேயே கல்வியில் முதன்மை மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு. தமிழ்நாடு சாதாரணமா சொல்லக்கூடாது, திராவிடமாண்ட தமிழ்நாடு இந்தியாவில் கல்வியில் முதன்மை மாநிலம். பெண்கள் அதிகம் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடிய முதன்மை மாநில வரிசையில் தமிழ்நாடு இருக்கிறது. உமன் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன், பெண்கள் தொழிலாளர்களாக பங்கேற்கக்கூடிய விகிதத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம். இப்படி எல்லாவற்றிலும் எப்படிங்க முதன்மையா இருக்கீங்கன்னா, பிஜேபி ஆர் எஸ் எஸ் உள்ள விடாம இருக்கும், அதனால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கும். எப்படிங்க உங்களை உள்ள விடாம இருக்கீங்க? எல்லா மாநிலத்திலையும் நீங்க கால் ஊன்றலாம், எல்லா மாநிலத்திலையும் உங்களுக்கு கணக்கை நீங்கள் திறக்கலாம். தமிழ்நாட்டில் உங்கள் கணக்கு எப்போதும் மூடப்பட்ட கணக்கு, அதை ஒருபோதும் திறக்க முடியாது என்ற அறைகூவலை தான் இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் நமக்கு விடுக்கிறார். இதுதான் ஆர் எஸ் எஸ் பாஜ க ஆட்சி, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி என்ற தலைப்பிலே தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி ஒன்பது திராவிடர் கழக மாவட்டங்கள், எழுபத்தி இரண்டு திராவிட முன்னேற்ற கழக மாவட்டங்கள், ஆக மொத்தம் நூத்தி முப்பத்தி நான்கு மாவட்டங்களில் பயணிக்க இருக்கிறார். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் பயணிக்க இருக்கிறார். இந்த பயணம் எதற்கான பயணம் என்று சொன்னால், எங்களுக்கான பயணம் அல்ல, திராவிடர் கழகத்திற்கான பயணம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கான பயணத்தை ஆசிரியர் அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார். எப்படி இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கானது என்பதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இதோ ஒரு மூலையில ஒரு அண்ணனோ அக்காவோ நின்று இந்த கூட்டத்தை கேட்டுட்டு இருக்கலாம். இந்த காரு கிட்ட நின்று ரெண்டு பாப்பா விளையாடிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு அரசு பள்ளியில படிச்சாங்கன்னா தமிழ்நாடு அரசின் சார்பில் காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது. இந்த காலை உணவு திட்டத்தை நீங்க திமுக மேல எவ்வளவு வெறுப்பா இருந்தாலும் சரி உச்சி முகர்ந்து கொண்டாடாம இருக்க முடியாது. ஏன் கேட்டா அந்த குழந்தைகள் அத்தனை நாட்களாக சாப்பிட்டியாமான்னு வீட்டுல கேட்கறதுக்கு அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க. இருக்கிறத அள்ளி போட்டு சாப்பிட்டு போன்னு பாட்டி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. சில இடங்களில் இன்னும் கொடுமை, தனி பெற்றோரால் வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள், பிள்ளைகள், அம்மா மட்டும் இருப்பாங்க, அப்பா இறந்திருப்பாரு இல்ல விட்டுட்டு போயிருப்பாரு. இந்த அம்மா கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரை வயிறு தான் சாப்பாடு இருக்கும். அந்த சாப்பாடு தான் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கணும், அந்த குழந்தையும் அம்மாவும். அதே ரெண்டு மூணு பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாக்கு சாப்பாடு இருக்காது. இந்த முதல்வர் காலை உணவு திட்டத்தை குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கல, அந்த குழந்தைகளுக்கு நான் உணவளிப்பேன், வீட்டுல இருக்க சாப்பாடை நீங்க சாப்பிடுங்கன்னு தாய்மார்களுக்கும் சேர்த்து உணவளிக்கக்கூடிய திட்டத்திற்கு பெயர் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தை பார்க்கிறப்ப நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்குல்ல. ஆனா ஒருத்தவங்களுக்கு மட்டும் எரியுது, ஒருத்தவங்களுக்கு மட்டும் கசப்பா இருக்கு. அந்த கசப்பு வலி எரிச்சல் ரொம்ப நாளைக்கு முன் உள்ள வைக்கவே முடியல, என்னைக்குனாலும் வெளியே வரணும்ல. தினமலர் என்ற பார்ப்பன ஏடு முதல் பக்கத்தில் செய்தி வெளியிடுகிறது. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பொதுவாக நிற்கக்கூடிய மக்களே, வணிக பெருங்குட மக்களே, குறிப்பாக பெற்றோர்களை, உங்க பிள்ளைங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடை அந்த ஆர் எஸ் எஸ் மனநிலை கொண்ட பிஜேபி மனநிலை கொண்ட தினமலர் ஏடு பதிவு செய்கிறது. காலையில் டபுள் சாப்பாடு, கக்கூஸ் நிரம்பி வழிகிறது. இதுதான் எங்கள் ஐயா பெரியார் சொன்னார், நடப்பது ஆரிய திராவிட போர்தான். எங்க புள்ள படிக்கணும், காலை உணவு திட்டத்தை தருகிறோம் என்றால் திராவிடம். நம்ம பிள்ளெல்லாம் சாப்பிடுறத பார்த்து வயிறு இருந்தால் அது ஆரியம். அந்த ஆரியத்திற்கு தமிழ்நாட்டில் ஒருபோதும் இடமில்லை என்று சொல்லுவதற்காக தான் ஆசிரியர் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஏன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்று மாவட்டம் தோறும் தொகுதி தோறும் விளக்க இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் அமையும் என்பதில் பிஜேபிக்கே சந்தேகம் இல்லை. அதனாலதான் ஆசிரியர் பேசுகிறார் என்றால் ஆதாரங்கள் பேசுகிறது என்ற அர்த்தம். ஆசிரியர் வைத்திருக்கக்கூடிய அந்த குறிப்புகளை நாங்களும் ஆசிரியர் எந்த இடத்திற்கெல்லாம் போக சொல்றாரோ, கூட்டம் பேச சொல்றாரோ அங்க போய் காட்டுவோம். நேற்றைக்கு துக்ளக்ல வந்தது, அதுல ஆசிரியரை பற்றியும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பற்றியும் கார்ட்டூன் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நான் போகல. எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா மகிழ்ச்சி, பெரியார் மறைந்து விட்டார்னு சந்தோஷப்பட முடியல, சிலையை பார்த்தாலே பயமா இருக்கு. டெத் சர்டிபிகேட்டை தான் வாங்கிடுமே அனுப்பிச்சு விடணும், இப்ப உண்மையா இறந்துட்டாருப்பா, பயப்படாம தூங்குங்க அப்படின்னு. அப்படி கொஞ்சம் பயமில்லாமல் இருக்கக்கூடிய ஆரியர்களுக்கு இந்த கருஞ்சட்டை தொண்ணூத்தி இரண்டு வயது இளைஞர் உங்கள் தூக்கத்தை நாள்தோறும் கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. தலைவர் தந்தை பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார், கருஞ்சட்டை தோழர்களின் உழைப்பு வெற்றி பெற்றிருக்கிறது. அதனாலதான் இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிச்சிடும் தெரிஞ்சு பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு தான் உங்க கார்ட்டூன் சேனல்.
தமிழ்நாட்டுக்கு தான் பிஜேபியும் ஆர் எஸ் விளையாட்டு பொருள். உண்மையாக அவர்கள் கார்ட்டூன் இல்ல, அவங்க சிரிப்பு சேனல் இல்ல, அதிபயங்கரமானவர்கள். பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் மறுபெயர் கலவரம். ஆர் எஸ் எஸ் என்றால் கலவரம், பிஜேபி என்றால் மதவாதம். அந்த கலவரத்தையும் மதவாதத்தையும் தமிழ்நாட்டில் காலூன்ற விட்டால் இந்த அமைதி நீடிக்காது. இந்த சூழலில் நாம் வாழ முடியாது. இத்தனை ஆண்டு காலமாக போராடி பெற்ற கல்வி, வேலை வாய்ப்பு, பெண்ணுரிமை, ஜாதி ஒழிப்பு களத்தில் நாம் அடைந்திருக்கக்கூடிய வெற்றி, இது அனைத்தையும் குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். அந்த நோக்கத்தில் தான் அமைய இருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு நிதி அளிப்பு என்பது நூறாண்டுகளாக போராடி பெற்ற உரிமையை ஒருபோதும் விடமாட்டோம் என்று நன்றி பெருக்கோடு தமிழின பெருமக்களே, விருதாச்சலம் பகுதி வாழ் பொதுமக்களே, இந்த இடத்தில் இதே மேடையில் உங்களால் முடிந்த பெரியார் உலக நிதியை தமிழர் தலைவர் ஆசிரியரிடத்தில் நீங்கள் வழங்கலாம். நீங்கள் வழங்கக்கூடிய நிதி என்பது பெரியார் உலகம் என்ற கட்டிடத்திற்காக கிடையாது. தன்மான தமிழராக நம்மை தலைநிமிர்த்திய தந்தை பெரியார் என்ற தலைவருக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி. அந்த நன்றி உணர்ச்சியோடு வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சிதான் அமையும். எங்கள் தலைவர் உடன் இருக்கிறார், அவர் அதை செய்து முடிப்பார். அவரோடு எங்களை போன்ற இளைஞர் பட்டாலும் அவர் எதை சொன்னாலும் செய்வதற்கு தயார் தயார் என்ற சூழலில் இருக்கிறது. வெற்றி பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுதி.